Hi friends, welcome to ashachandruvlogs. நீங்கள் நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி Valentine's Day.
Valentine's Day special சொல்லி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாரு. அநேகமாக ஏதோ சர்ப்ரைஸ் தரேன்னாரு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அநேகமாக ஹோட்டல் தான் போவோம்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு சோறு தானே முக்கியம், ஸோ அதுதான் நினைக்கிறேன். ஏன்டா எங்கடா போகிறோம்?
எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, டிரைவில் இருக்கோம், நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
சரி பார்ப்போம் எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னு பார்ப்போம். செம்ம டிராஃபிக்காக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒன் ஹவர் ஆயிரும் போல. பாரா பாரா saree எல்லாம் வாங்கி தராரா?
ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எதுக்கு வந்திருக்கோம். சரி ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
சாரியா?
இல்லை பூரி
சாரியா நகையா? இது சென்னை சில்க்ஸ்னு தங்க மாளிகையும் இருக்கு. சாரியா?
saree வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கியா?
அப்புறம் சும்மா வேடிக்கை வேடிக்கை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கு தான்.
நான் அதனால ஃபீல் பண்ண மாட்டேன்.
விஜய் இங்கே பாரு. வாவ்,
நான் தான் உட்காந்தேன். நான் தான் ஃபர்ஸ்ட் வின். நீ தான் அவுட்டு, நான் தான் நீ கொண்டு.
ஓகே,
நல்லா இருக்கேன் இந்த saree. இது ஓகே வாங்க, ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? இன்னும் ஒரு saree கூட செலக்ட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கலாம். இந்த saree ஓகேவா?
சூப்பர்
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பர், ரெண்டுமே நல்லா இருக்கு.
இது ரெண்டுமே நல்லா இருக்கா? அப்புறம் ரெண்டுமே வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
உனக்கு எல்லாமே அழகாக தான் இருக்கும்.
அப்போ எல்லாமே டோட்டல் சென்னை சில்க்ஸே வாங்கிடலாம் போல.
ஆ சரி,
சரிதான் சரிதான். நல்லா இருக்காங்க இது.
சூப்பராக இருக்கு.
சரி
ரெண்டுமே டிஃப்ரெண்ட் கலர்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பர்,
என்கிட்ட அந்த கலர்ஸ் இல்லை. இது நல்லா இருக்கா? சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சூப்பராக இருக்கு.
அதை விட இது நல்லா இருக்குல்ல? Thank you வாங்கி கொடுத்ததுக்கு.
Thank you புருஷா, வாங்கி கொடுத்ததுக்கு.
ஆ அப்போ காலில் விழு, வாங்கி கொடுத்தது காலில் விழு.
இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் விழுவேன், அப்புறம் டெய்லி விழுக வச்சிருவோம் உங்களை.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
Usha அப்புறம் வேற ஜுவல்ஸ் எது வேணுமா?
விற்கிற விலைவாசிக்கு விற்கிற விலைவாசிக்கு ஜுவல்ஸ் வேறையா? ஜுவல்ஸு வயிறு பசிக்குதுப்பா, ஏதாவது வயிற்றுக்கு ஏதாவது. பசங்களுக்காக தான், எனக்காக இல்லை.
ஆ
நான் கேட்கல, பசங்க தான் லைட்டா பசிக்குதுன்னானுங்க. எனக்கு எதுவும் வேண்டாம், பசங்களுக்கு மட்டும்தான். பசிக்குதாடா? வீட்டுக்கு போயிடலாமா?
இல்ல biryani சாப்பிட போலாம்.
விஜி பசிக்குதா? விஜி
ஆமா
என்ன வேணும்?
இட்லி வாங்கிக்கலாம், இட்லி தோசை சாப்பிடலாம்.
biryani தான். நான் biryani biryani தான் வேணும்.
ஆ பிரியாணியா?
ஆமா, வேற வேணாம், biryani மட்டும்தான் வேணும்.
அப்புறம் வேற
விஜய் தேவ் biryani வேணும்னு ரொம்ப அடம் பிடிக்கிறான். அதனால் நாங்கள் எஸ்எஸ் biryani சென்டர் போகிறோம். நாங்கள் அங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணுறோம். என்னம்மா ஒரே மனமாக இருக்குது?
தூக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் வாசம்
ஆ
மனமா இருக்குல்ல?
தூக்குது, வாசம் தூக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா வாசம் தூக்குதா?
biryani, ஆமா biryani biryani வாசம்தான் அங்க இருக்கு.
என்ன வாசம்? பேசாம வீட்டுக்கு வந்து சேரு, வீட்டுல குழம்பெல்லாம் இருக்கு.
நோ biryani தான் வேணும். biryani தானே இந்த எஸ்எஸ் ஹோட்டல்னு போட்டுருக்கு
எங்கே போட்டிருக்க?
போட்டுருக்கு பாருங்க. biryani இங்க இருக்குல்ல,
biryani எல்லாம் இல்ல, பேசாம வீட்டுக்கு வந்து சேரு.
இன்னும் இங்க இருக்கு.
நீ வீட்டுக்கு வா, அம்மா எல்லாம் பண்ணி வச்சு.
ஆ இப்போ இப்போ இங்க தானே போயிட்டு இருக்கோம் படிக்கட்டுல ஏறி.
ஐயோ பென்டல்.
No parking. S S biryani.
எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நான் இல்ல போவோம், பசங்க உன்ன மாதிரியே இருக்காங்க.
ஆ
ஆமா, எனக்கெல்லாம் வேண்டாம், நான்லாம் சாப்பிட மாட்டேன்.
பார்க்க தானே போகிறீங்க? சாப்பிட போகிறீங்களா இல்லை வேடிக்கை பார்க்க போகிறீங்களான்னு?
அது இல்ல மிச்சம் வச்சிருவீங்க, அப்புறம் உங்க காசு தான் போகும், அதுக்காக தான்.
இல்லை இல்லை சாப்பிட போகிறீங்களா வேடிக்கை பார்க்க போகிறீங்களான்னு அவங்களுக்கே தெரியும்.
Biryani biryani biryani.
பசங்க தானேப்பா.
ஆமாம்.
ஏய் இல்ல மெயின் திக்கடி தரடி தரடு நடக்கல.
ஏண்டா பிரியாணிக்கு இப்படி எல்லாம் ஒரு ஆட்டமாடா?
அதுக்குள்ள வந்து biryani வந்துருச்சு.
வாங்க.
குளிர்தா? என்னம்மா ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
தெரியலடா, உங்க பசங்க தான் ஆர்டர் பண்ணாங்க.
சார் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? அப்புறம்
சிக்கன் விங்ஸ். அந்த விஞ்ஞானி என்னமோ பண்ணிட்டு இருக்காரு பாரு. என்ன பண்றீங்க விஞ்ஞானி?
இல்லை, நான் உப்பு டேஸ்ட்
உப்பு டேஸ்ட் பண்றியா?
என்னம்மா சொன்ன, வேடிக்கை பார்க்க வந்தியா?
இல்லைங்க, வேஸ்ட் ஆயிடும்ல உங்க காசெல்லாம்.
இன்னும் ஆர்டர் பண்ணதே வரல, அதுக்குள்ளே அல்வாவை காணோம்.
இல்லைங்க, ஃபேமஸே பிரெட் அல்வா தான். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்ல வேண்டாமா? அதுக்காக தான், வேற எதுக்கும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டி
என்னம்மா?
டேஸ்டியாக.
மக்களே நல்லா பார்த்துக்கோங்க, இன்னும் biryani யே இன்னும் வரல ஆர்டர் பண்ணது. அதுக்குள்ளே அங்கே பாருங்கள் கப்பில் இந்த அல்வாவை நல்லா பார்த்துக்கோங்க. தெரியுதா? தெரியுதா?
எல்லாம் உன் பசங்க தான் தின்னாங்க.
மனசாட்சியெல்லாம் பசங்க மேலேயே பழி போடுறியா? ம்
அந்த இங்க பாரு, அந்த ஒரு கப்ல உன்னோடது அவங்க, அது ஒரு கப் உன்னோடது, ஒரு கப் என்னோடது.
ம் இங்கே பாருங்க. ம் அட பாவி,
சிக்கன் புது கொடு. கேபி கேபி சிக்கன்
விஜய்க்கு எது வேணுமோ எடுத்துக்கோ.
சூப்பராக இருக்கு. வேற லெவல்.
என்னம்மா இன்னும் அப்படியே இருக்கு?
எதுக்கு நான் கை வைப்பேன், எல்லாம் நீந்துருச்சுன்னு சொல்றதுக்கா? நான் சாப்பிடலாம்.
Thank you. எனக்கு இங்க சிக்கன்.
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
அம்மா அப்படியே கொட்டிக்கோ.
இங்க வேற அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் அவ்வளோ குட்டியா திங்கிறேன் நான் டெய்லியும்.
எப்படிம்மா இருக்கு?
செமையா இருக்கு, செமையா இருக்கு.
செம்மையாக இருக்குல்ல? இந்த எதுக்கடி? ம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வெளியே வந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் ஆச்சு. ஆக்சுவலாக ஒரு biryani ஓ, ஒரு biryani யை வாங்கி நாலு பேர் சாப்பிட்டோம்.
செம்ம டயர்டு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டயர்ட் சாப்பிட்டு. அந்த லட்சணத்துல சாப்பிட்டுருக்கோம். அதுக்குள்ள நீயா தின்ன தின்னன்னு என்ன சொல்லிடுறது இல்ல. செமையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். valentine day சூப்பரா முடிஞ்சுச்சு. நம்மளுக்கு ஒரு biryani சாப்பிட்டா போதும், valentine day தான். ஸோ அதனால நீங்களும் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ biryani அன்னைக்கு நினைக்கலாம் valentine day கொண்டாடிருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
புடிக்காட்டி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமா, ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்றீங்க? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்களா.
Okay, bye bye.
பாய்.